சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நற்றுணையாவது நமச்சிவாயவே. வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி திருநீலகண்டம். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். நிலையில்லாத இந்த உடல் நிலையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு கூட ஒரு பத்து பேரை கூட்டிக்கிட்டு நம்ம ஆடக்கூடிய ஆட்டங்கள் அளவில்லாமல் போயிட்டே இருக்குங்க. இந்த தேகத்தை வச்சு நம்ம ஆடக்கூடிய ஆட்டங்கள் எல்லாமே ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வருங்க. அப்போ தெரியும் இந்த தேகம் எதுக்குமே பயன்படாது அப்படின்றது உணரும் போது நம்ம கையில் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம கூட இருக்கக்கூடிய அந்த பத்து பேருமே இந்த தேகத்துக்கு ஒரு கேடு வந்துடுச்சு, ஒரு நோய் வந்துடுச்சு, ஒரு குறை ஏற்பட்டுடுச்சு, இல்லை பின்னமாயிடுச்சுன்னா யாருமே இந்த தேகத்துக்கு உரிமை கொண்டாட மாட்டாங்க. இந்த தேகத்தோடு இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா நம்ம தவறு செய்ய மாட்டோங்க. பத்து பேர் கூட நிற்கிறதுனால நம்ம பெரிய ஆளும் இல்லை, இந்த தேகம் நமக்கு சரியாக இருக்கிறதுனாலும் நம்ம பெரிய ஆள் இல்லைங்க. குறையில்லாத கொடுத்த இந்த தேகத்தை இறைவன் மற்றவங்களுக்கு நிறையான இந்த தேகத்தை வச்சு குறையான பல விஷயத்தை நம்ம சிறப்பாக சரியாக செய்யணுன்றதுக்கு தான் நம்மளை குறையில்லாத இறைவன் படைச்சிருக்காருன்னு உணர்ந்துட்டு செயல்பட்டால் எல்லாமே ஆனந்தமாக இருக்குங்க. இந்த தேகத்தை நம்பி எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யாதீங்க. இதுக்கு எப்போ குறை வரும், எப்போ நிறை வரும், எப்போ என்ன நடக்குன்னு படைத்த இறைவனுக்கு மட்டும்தான் தெரியுங்க, நமக்கு தெரியாது. நம்ம ஆடக்கூடிய ஆட்டங்கள் எல்லாமே இந்த காற்று போயிட்டு வர வரைக்கும் தான். காற்று நின்று போச்சுன்னா யாருமே ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதுங்க. தேகம் நிலையற்றது, ஆத்மா உண்மையானது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு ஆத்ம சக்திக்கு அதீத சக்தி உண்டு. அதுக்கு மேலும் மேலும் சக்தியை கூட்டிட்டு நம்மளும் சிறப்பாக இருந்து ஆத்மாவை பக்குவப்படுத்தி இறைவன் திருவடிகளை சரணாகதி அடையிறதுக்கான முயற்சி எடுத்தால் சிறப்பாக இருக்கும். இந்த தேகத்தால் அதை செய்ய முடியாது, ஆத்மா தனியாக ஏங்காது அப்படின்றதுக்காக தான் தேகத்தில் அந்த ஆத்மாவை கொடுத்து நம்மளை இறைவன் ஆட வச்சிருக்காருங்க. அதை உணர்ந்து பக்குவப்பட்டு சரியாக இருந்தனா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. தேகத்துக்கு ஒரு குறை வந்துடுச்சு, தேகத்திலேருந்து துர்நாற்றம் வர ஆரம்பிச்சிடுச்சுன்னா நம்ம கூட இருக்கக்கூடிய பத்து பேர் இல்லைங்க, யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க. கட்டிய மனைவி பிள்ளைகள்லேருந்து யாருமே நம்ம கூட வரமாட்டாங்க. அதனால் தேகம்தான் சதம், அதாவது நிதர்சனமான உண்மைன்னு நம்பி மாயையில் வாழாதீங்க. உண்மையை புரிஞ்சுக்கிட்டு சரியான விஷயத்தை சிறப்பாக செய்யுங்க. இறைவன் அருள் நிச்சயமாக அனைவருக்கும் கிடைக்கும். வாழ்க வளத்துடன். உங்கள் சக்தி ஜெய் திருநீலகண்டம். நற்றுணையாவது நமச்சி வாயவே. திருநீலகண்டம். வாழ்க வளத்துடன்.